உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்ற.
என்ன
ஆத்தா தங்கம், வா வா, ஏன் இம்புட்டு தூரம் வந்திருக்க?
பக்கத்துல முத்துப்பண்டியனை காட்டுல கல்ல போட்டிருக்காங்கல்ல, கல்ல புடுங்க வந்தனே. சரி நீ இங்க இருக்கணுதான் முத்துப்பண்டியனை சொன்னுச்சு, அதை அப்படியே உன்னைய பாத்துட்டு போலாம்னு வந்தேன். கல்ல மைனிய போய் பாத்தியா?
ஆ போனம்மா, பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பண்டை வாங்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்தேன்.
என்ன எதுக்காகனே நீ இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குற? சொல்லுமுல, நீ எதுக்காக எனக்காக கஷ்டப்படுற? என் வாழ்க்கை எப்படியோ போனா போகுதுன்னு சொல்லி நீ சந்தோஷமா இருக்க வேண்டியதானே? ஏன்னா என்ன எனக்காக நீ சிரமப்படணுமா?
இப்ப ஏன் அழுவுற சொல்லு? என்ன நான் யாருக்காக செய்யறேன்? எல்லாம் என் தங்கச்சிக்காக தானே. இந்த உசுறு யாருக்காக? எல்லாம் என் தங்கத்துக்காக தான். என் தங்கத்துக்கு ஒண்ணுனா நான் சும்மா இருப்பேனா?
அது இல்லைண்ணே, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீ இம்புட்டு சிரமப்படுற என்ன?
தங்கம், இன்னும் கொஞ்ச நாள் தான். இங்க பாரு, அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும், புரியுதா? அது வரைக்கும் அமைதியா இரு.
நீ ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிற. என்னதான் நடந்துச்சுன்னு நான் எம்புட்டு முறை கேட்டாலும் வாயை கூட திறக்க மாட்டேங்கிற. என்ன ஆச்சுன்னு சொன்னானே, அன்னைக்கு என்னதான் நடந்தது? பழசெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்லி உன்னையும் ஏமாத்திக்கிட்டு குடும்பத்தையும் ஏமாத்திட்டு எதுக்குண்ணே நீ இப்படி எல்லாம் இருக்க? யாருக்காக இதெல்லாம் செய்யற சொல்லுண்ணே, யாருக்காகண்ணா இதெல்லாம்? என் புருஷன் எதுவும் செஞ்சாரா? கடைசியா உனக்கு தலையில அடிபட்டுச்சுன்னு சொல்லி அந்த மனுஷன் தானே என் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாரு உன்னைய. எனக்கு என்னவோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு. நீ என்கிட்ட ஏதோ மறைக்கிற. என்ன உண்மையை சொல்லுன, என் மேல சத்தியம், நீ என்னத்தை மறைக்கிற?
தங்கம், அண்ணன் எதுவும் காரணம் இல்லாம பண்ண மாட்டேன். உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள் தான். ஆனா என்ன, பிள்ளைங்களை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உன் மயனிக்காரி போகையிலையும் வரையிலையும் புலம்பிக்கிட்டு அப்படியே மனசை ஆத்திக்குவா. ஆனா பிள்ளைங்க கிட்ட நடிக்கதான் என்னால முடியல. அதுங்க முகத்தை பார்த்தாலே தானா கண்ணுல இருந்து தண்ணி வருது.
இப்படியெல்லாம் ஏன்னா சிரமப்படுற? எதுக்காகண்ணே?
மீண்டும் மீண்டும் அதையே கேட்காதம்மா. நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட, எல்லாம் நல்லதுக்குதான். சீக்கிரத்துல எல்லாத்தையும் நான் நல்லபடியா நடத்தி முடிச்சுட்டு உண்மை என்னன்னு உன்கிட்ட சொல்றேன், புரியுதா? வீட்டுக்கு போமா நீ. ஆ என்ன தெரியாம எதுக்கு நீ இந்த கள்ளக்காட்டுக்கெல்லாம் வேலைக்கு போற? ஏதோ ரூபா வேணும்னா அண்ணன்ட்ட கேட்க வேண்டியதானே?
வேணாண்ணே, இது நாள் வரையும் நீ எனக்கு செஞ்சதே போதும். ஆகாத பையில கட்டிக்கிட்டு நான் கஷ்டப்படுறது பத்தாதானே? எதுக்குன்னா உன்னைய நான் சிரமப்படுத்தணும்?
அப்படி பார்த்தா டக்ளஸ நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்ப தப்பெல்லாம் என் மேல தானே தங்கம் இருக்கு. உனக்கு சரியான வாழ்க்கை அமைச்சு கொடுக்காதது என்னோட தப்பு தானே?
அந்த ஆண்டவன் மேல கூட தப்பு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். ஆனா உன் மேல தப்பு இருக்குன்னு சொன்னா என்னால நம்ப முடியாதுண்ணே. நீ என் சாமிண்ணே, என் கடவுள்ண்ணே.
தங்கம், அப்படியே இல்லம்மா, நம்மளுக்கு எல்லாமே நம்ம அம்மாவும் அப்பாவும் தான். ஆமா, அப்பா வெளியூருக்கு வேலைக்கு போனாரு, இன்னும் வரலையா? என்னதான் ஆச்சு? வீட்டு பக்கமே வரக்கணும்.
இன்னைக்கோ நாளைக்கே வாரம்னு சொல்லியிருக்காரு. வேலைக்கு போன இடத்துல உனக்கு இப்படி எல்லாம் நடந்துருச்சுன்னு யாரோ அங்க சொல்லியிருப்பாங்க போல. உடனே கிளம்பி வாராராம்.
பாவம் அப்பா வேற வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. சரி போ போ, நீ சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பு. இங்க பாரு தங்கம், அண்ணன் இப்படியெல்லாம் எதுவும் மறக்கல, அண்ணன் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி விளையாட்டு கூட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, பாத்துக்க. இந்த உண்மை நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும், புரியுதா?
ம் சரிண்ணா, நீ சீக்கிரம் வா, நான் மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன்.
உன் மைனிக்காரி வேற மத்தியானம் கார குழம்பு வைக்கிறா, வாங்க மாமான்னு சொன்னா நான் தான் வர முடியாதுன்ட்டேன். பாவம் அவ.
என்ன அப்படி சொன்னேன்?
இல்லம்மா, கொஞ்ச நாள் தள்ளி இருக்கிறது தான் நல்லது.
சரி, நீ பார்த்து சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரு. என்ன
டக்ளஸ் மச்சான், என் குடும்பத்துக்கு பேர இருந்த உன்னை கருவறுக்காம விட மாட்டேன். என் தங்கச்சிக்காக தான் நான் இவ்வளவு நாளா பொறுத்துட்டு போறேன். இருக்குடா உனக்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் குத்தெல்லாம் வெளியில வர வச்சு உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
என்ன எதுவும் சொன்னியா?
இல்ல சாமியே, நீ பாத்து போ சாமியே.
ஆசை ஆசையா இஎம்ஐல வாங்கி போட்ட பேனல தான் நாம தூக்கு மாட்டி சாவணும்னு ஆண்டவன் நம்ம தலையில எழுதி வச்சிருக்கான் போல. வசந்தி, இனி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியும் குழுக்காரன் வந்து வாசல்ல நிப்பா. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் சிரிச்சு சின்ன பின்னமாவறதுக்கு முன்னாடி சீக்கிரம் பேனல உன் முந்திய தூக்கி போட்டு மாட்டிக்கிட்டு செத்து போயிடு. ஆசையா வாங்கின சேரு, பேனு, டேபிள் எல்லாம் கிடக்கு. ஆனா நான் மட்டும் உங்களை விட்டு போறேன். இது எல்லாம் அனுபவிக்க அந்த கேள்விக்கு தான் கொடுத்து வச்சிருக்க போல. வசந்தி, ஊருக்காரவை எல்லாம் வந்து உன் மூஞ்சில காரி துப்ப போறாளுவடி. கடை வாங்கி செத்து போனா வசந்தி, கடை வாங்கி செத்து போனா வசந்தின்னு. ஐயோ, உன்னைய என்ன பேசுவாளவே. இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு நான் என்ன பந்தா காமிச்சேன் இந்த தெருவுல. ஆனா எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? அடியே அடியே அடியே, எம்மா எங்க நின்னுகிட்டு ஏறி ஆடி வீடியோ எடுக்கிறா பத்தி எந்த சிரிக்கி. ஐயோ, இவளுக்கு என்ன இம்புட்டு திமிரா போய் நிக்குதே. அடி பாவி சண்டாளி. அடி நடி இறங்குடி, கீழே கீழே இறங்குடி. ஏத்தா, நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க? போங்க வெளியில. இன்னைக்கு குழுக்கார வந்து என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடுவா. அதுக்குள்ள நான் தூக்குப்பட்டு செத்துறேன். எனது தூக்குப்பட்டு சாவு போறியா? ஏண்டி மூளை கிட்ட முட்டாச்சிருக்கி, உனக்கு எதுவும் மூளை இருக்கா? ஏண்டி அந்த இடத்துல தூக்கிக்கிட்டு தூக்குப்பட்டு சாவுறேன்னு சொல்றீங்க? என்னடி நீ பொண்ணு ஏது எடுப்ப? ஏண்டி நீ செத்து யார் விட்டு சுடுகாடாக்க போற? மறுபடியும் கீழே இறங்கிடு. நீ சாவுறதா இருந்தா எங்கேயாவது போய் ஆத்துல குளத்துல வந்து சாவுட்டி. இங்க என் வீட்டுல செத்து போய் கடைசியில என்ன நிம்மதி இல்லாத ஆக்காத. புது பேனடி வாங்கப்பட்டு மூணு மாசம் தான் ஆகுது. இந்த இது வரையும் மூணு டிவி தான் கட்டியிருக்க. எங்கேயும் உடைச்சு வாயில போட்டுக்காத. நல்ல காத்தடிக்குதுடி. வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இந்த ஊஞ்சல வந்து படுத்து பேனை போட்டா அப்படியே நல்ல தூக்கம் வருது. நீ கிழவி, உனக்கு அவ்வளவு கொழுப்பா இருக்கா? நானே பாவம் கடங்கார வருவானு என்ன செய்யறதுன்னு தெரியாம தூக்கு போட்டுக்கிற போறேன். ஐயோ, நம்ம மருமவ சாவ போறாளேன்னு பதறுவன்னு நினைச்சா உனக்கு பேனை போயிடுமான்னு பயமா இருக்கே. நீ திமிர எடுத்து போய் கடை வாங்கிட்டு சாவறேன்னு அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியே முன்ன ஒரு காலை வச்சா என்ன ஆகும், பின்ன ஒரு காலை வச்சா என்ன ஆகும்னு மூச்சுக்கு முன்ன ஒரு வாட்டி யோசிச்சு பண்ணணுமுடி. அதுதான் ஒரு நல்ல குடும்ப பொம்பளை. நீ என்ன குடும்ப பொம்பளை மாதிரியா இருக்க? கூத்தடிக்கிற சிறுக்கி மாதிரி தான் கூத்தடிச்சுக்கிட்டு நிக்கிற. இந்த தூக்கு மாட்டுறத கூட வீடு எடுத்து போடுற ஆளு தானே நீ. வீடு முழுக்க பொருளை வட்டிக்கு வாங்கி போட்டுட்டு தூக்கப்பட்டு செத்துட்டா நாளைக்கு யாருக்கு அசிங்கம்? ஏன் மகனை அசிங்கப்படுத்த பாக்குறிய? ஏண்டி இந்த எதுக்குடி கடை வாங்கின? உன்னால கட்ட முடியும்னு நினைச்சுதானே வாங்கினேன். கடை வாங்கும்போது இருந்த தைரியம் அதை கட்டும் போது இல்லையா உனக்கு? வீட்லயே உட்காந்துக்கிட்டு கடை அடைஞ்சிடணும் அடைஞ்சிடணும்னு நினைச்சா ஒரு நாளும் அடையாது. அந்த வாங்கிட்ட கடனுக்கு நாம தான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கணும். நாளை மோகரியும் பாரு, உசுரோட இருக்கும்போதே புள்ளைய பார்க்க துப்பு கிடையாது. இதுல செத்துட்டா பிள்ளை என்ன செய்யும்னு கொஞ்சமா யோசிக்கிறாள பாரு.
மூவாயிரம் பணம் இந்த நெட்ட பொண்ணு மாமியா கிட்ட வாங்கிட்டு வந்த வட்டியோட மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணுமா? இந்த இன்னும் பத்து நாள்ல மறக்காம அவகிட்ட கொடுத்துரு, புரியுதா? ரூபா கிட்ட பணம் வாங்கிட்டியா? இதை முன்னுக்கே சொல்லியிருக்கலாம்ல. பாரு, இப்ப உன்னால பேன் மேல ஏறி கீழே இறங்கி எப்ப இடுப்பெல்லாம் வலிக்குது. சூட ஒரு காப்பி போட்டு கொண்டு வா. கொழுப்ப பத்தியா உனக்கு? நான் ஒரு சிரிக்கி எவ்வளவு நடுவிடு வரைக்கும் திறந்து வச்சுக்கிட்டு சாவால என்ன ஒரு படம் கட்டிட்டு நிக்கிறா ஒரு படம். உன்னையெல்லாம் அந்த ராசாத்தி அவ புருஷனை வீட்டை விட்டு துரத்துன மாதிரி உன்னைய துரத்தி விட்டுருக்கணும் முடியே. ஆஹா, அந்த நினைப்புல வேற உனக்கு இருக்கா? அதெல்லாம் இருந்துச்சுன்னா இப்பவுமே மூட்டை கட்டி வச்சிரு. இந்த அக்காவை மாதிரியே அமைதியான ஆளுல நான் கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் உன் மனசுக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சாலே போதும், அடுத்த நாள் சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்துருவேன். உனக்காக போய் பணம் வாங்கிட்டு வந்தல, அதுக்கு நீ விஷம் வைப்பத. ஏன்னா நான் செத்துட்டா கருமாதி வச்சு பணத்தை வாங்கி எல்லா கடனையும் அடைச்சிடலாம்ல. நல்ல ஐடியாவா இருக்கே. சாம கிழவிய போட்டு தள்ளிட்டு கருமாதி வச்சு பணத்தை வாங்கி கடனை அடைச்சிடலாமா? நம்ம செஞ்சு வச்சிருக்க நகை நட்டு கூட நமக்கு திருப்ப கிடைக்கும். நாம புள்ள என்னைக்கு பெரிய மனுஷியாகி நாம என்னைக்கு மொய் வாங்குறது? சந்தி, நல்ல ஐடியா. கிழவிய போட்டு தள்ளுறதை தவிர வேற வழியே இல்ல உனக்கு. ஊர்பட்ட கடனை ஒரே மாசத்துல அடைக்கிறதுக்கு ஒரே வழி கிழவிக்கு ஒரே ஒரு பால் பாயசத்தை போட்ட வேண்டியதே. கிழவி ரொம்ப thanks டியை. டக்ளஸ், சொன்னதெல்லாம் சரியா செஞ்சிட்டியா? இல்ல எதுவும் கோக்குமாக்கு பண்ணி வச்சிருக்கியா?
பாண்டியம்மா, எல்லாத்தையும் கச்சிதமா முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரேன், அந்த ராசாத்தி வீட்டுக்கு வருவா. விளக்க மாத்தாலேயே நம்ம மாமியார போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பா.
இந்த ஒரு விஷயத்துக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். மாமியார் மருமவளை அடிச்சுக்கிட்டு சாவணும். ஊரு உலகம் எல்லாம் அவளுங்களை பார்த்து சீனு காரி துப்பி சிரிக்கணும்.
அக்கா, உன் ரூம்ல தானே வச்சிருக்க?
ஆமாடி ஆமா, என் ரூம்லயே தான். அங்க பீரோல மேல பழைய அட்டைப்பட்டி ஒண்ணு இருக்கும் பாரு, அதுக்குள்ள இருக்கு, எடுத்துட்டு வா. யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா வாயை திறக்காத என்ன?
பரவாயில்லையே, ரெண்டு ஏழரையும் இங்கதான் இருக்கீங்க போல இருக்கு. உங்களை சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம்னு நினைச்சேன். எனக்கு வேலை மிச்சமா போச்சு. என்ன ரெண்டு பேரும் நல்ல ஓசில தின்னுட்டு உட்காந்துருக்கீங்களே?
மா, எதுக்கு நீங்க வந்த?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு வர்ற அவசியமும் கிடையாது. பாப்பா போய் அடுத்து யாரு குடும்பத்தை கெடுக்கலாம்னு நல்ல அக்காவும் தம்பியும் கலந்து யோசிங்க. இத பாருங்க, கனவுல கூட என் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. என் மாமியாரை பத்தி தெரியும்ல, மரணம் மரணம் தான் உங்களுக்கு.
ஏய், சொல்ல சொல்ல உள்ள போயிட்டு இருக்க.
பாருடி, திறந்து விட்டுக்குள்ள நாய் வந்து நுழையிற மாதிரி நீ பாட்டுக்கு உள்ள வர. நெட்ட பொண்ணு, அங்க ஏதோ சத்தம் கேக்குதே.
அதுவா, உன் மாமியார் காவலுக்கு ரெண்டு நாயை வச்சுட்டு போயிருக்கு, அதுக்குதான் குலைச்சுக்கிட்டு இருக்குவ.
ஏன் அந்த நாய்க்கு மக்க மனசால தெரியாத? என்னமா புதுசா பாக்குற மாதிரி உன்னைய பார்த்து குலைக்குது? நீ இந்த ஊருக்காரி தானே? எந்தெந்த சிறுக்கியா இங்க வந்து குடும்பம் நடத்துறா? அவளெல்லாம் துரத்தாத நாய் உன்னைய பார்த்து குலைக்குது. ஏய் என்னடா நீ விளக்கமாத்த கொண்டு வந்து அவ மாமியாரை வெளுப்பான பார்த்தா அவ என்னமா நம்மளுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிறா? என்ன பண்ணி வச்சிருக்க?
அக்கா, நான் நல்லா தாக்கா சொன்னேன், நல்லா அவளுக்கு புரியுற மாதிரி தாக்கா சொன்னேன். கடைசியில போறப்ப உட்காந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு கூட அந்த ராசாத்தி சொல்லி விட்டாக்கா.
நல்லா தின்னுட்டு ஏப்ப விட்டுட்டு வந்திருப்பிய.
ஏக்கா ஏக்கா சத்தியமா இல்லக்கா,
ஏக்கா ஏக்கா, நீ சொன்ன பொருள் இங்க எங்கேயும் இல்ல.
என்ன பொருள்? இல்ல எதடா தேடிட்டு வந்திருக்கா? உன் மாமியா கிட்ட சொத்தை கேட்டு வாங்குறதுக்கு பதிலா நாமளே எடுத்துக்கிட்டு போயிடலாம்னு வந்துட்டாலோ?
தெரியலையேக்கா.
வெளியே நிக்கிறா பாரு அவ. அவளை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி. நாம ஒரு பிளான போட்டா அவ ஒரு பிளான போடுறா. எனக்கு என்னவோ ஏடா கூடமா ஏதோ நடக்க போகுதுன்னு தோணுது.
ஏடா கூடமா நடந்தா என்ன, நீ பாட்டுக்கு ஜாலியா எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடுவ. அடுத்து முன்னாடி போலீஸ்கிட்ட அடி வாங்கின மாதிரி நான் தானே வாங்கணும்.
இக்கா வாக்கா, நீ உள்ள வா.
ஏன்டி இப்படி உசுர எடுக்கிற? சீ, இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்கிறதும் நான் சாவறதும் ஒண்ணுன்னு நினைச்சேன். ஒரு பொருளை தேடி எடுக்க முடியல பாரு. காணும்னு சொல்ற, இங்க வச்சது எங்க போவோம்?
ரொம்ப புள்ள தேடி பார்த்துட்டேன். அக்கா, உன் துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போனாங்கன்னா இந்த எல்லாம் களைஞ்சு களையாமலையாடு கிடக்கு. துணியில ஒரே கரப்பாங்க ஏறி போய் ஐயோ வாடையா அடிக்குது. எலினா இந்த பீரோல குடும்பம் நடத்துது போல.
என்ன இப்படி சொல்ற? ஏன் மட்டும் பட்டு சேலை இல்லையா?
அம்மா வாமா வா. ஏமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வெளியிலே நின்னு பேசுற?
அம்மா வீடா? ம், ஊரா விட்டு நெய்யே என் வீட்டு கையா நல்லா ஓலைப்பாய விரிச்சு போட்டா ஒய்யாரமா படுத்துக்கிட்டு போவியே. அடியாத்தி அடியாத்தி, இந்த வீடு கிடக்கிற கடைய பத்தியா? இதுவே நாங்க இருந்திருந்த இந்த வீட்டு கிழவி என்ன நாடகம் நடத்தி இருக்கோம் மாமங்கிட்ட. ஏண்டி நட்டு பண்ணு, நீயே பாத்திருக்கல. ஊர் உலகத்துல இல்லாத சுத்தக்காரி என் மாமியா மட்டும்தான். ஆனா அதெல்லாம் நான் இருக்கிற வரையும் தான் போல இருக்கேன். அவ அவள நல்லா வந்து ஓசையில உட்காந்து தின்னுட்டு பெருத்து போயில இருக்காளுவ. வீடு கிடக்கிறத பாரு, மாடு கிடக்கிறத பாரு, வாச கிடக்கிறத பாரு.
ஆமாக்கா, உன்னையனா அதட்டி மரட்டி வேலை வாங்கலாம். நீ வாயில பூச்சி என்ன சொன்னாலும் நீ காதுல வாங்கிப்ப. ஆனா கண்ட கண்டதையும் அப்படி வாங்கிட முடியுமா? உன் மாமியாருக்கும் யாருக்கிட்ட வச்சுக்கணும் யாருக்கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு தெரியும்ல.
சரியா சொன்ன முட்டி, சரியா சொன்ன. ஆமா, இந்த வீட்டுல வச்ச பொருள் எங்கடி போயிருக்கோம்? என் ரூமுக்குள்ள போய் நான் வச்சதை எடுக்க எவளுக்கு திமிரு இருக்கு? எந்த சிறுக்கி திருடுனானு தெரியலையே. திருட்டு சிறுக்கி, போலீஸ் தேடிக்கிட்டு வந்த சிறுக்கி, திருட்டு சிறுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா அப்படித்தான்.
என்ன பொருள் வச்ச, என்ன பொருள் காணும், ஏதாவது சொன்னாதானே தெரியும்.
டேய் டக்ளஸே, இந்தா இந்தா நீ வாய மூடு. இந்த ஒண்ணும் இல்லாத சிறுக்கி என்னத்தை கொண்டு வந்துட்டா இந்த வீட்டுல? அவ எதை வச்சிருக்க போறா? அதை யார் எடுத்திருப்பா? ஏய், யார பார்த்து திருட்டு சிறுக்கின்னு சொல்ற? ஏடி மான கட்டவள, உன்னைய தாண்டி சொல்ற, ரோச கட்டவள. நல்லா மாடு மாதிரி தின்னுட்டு பெருத்து போயிருக்கிய. ஏன் இந்த வீடு வாசலாம் சுத்தம் பண்ண என்ன? நான் எதுக்குடி செய்யணும்? நான் எதுக்கு செய்யணும்? ஆ, என் புருஷனை பங்கு போட வந்திருக்கல, அதுக்குதான் புறவை எதுக்கு?
ஏமா நீ எதுக்கு வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாம ஏன் அக்கா கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
தேவையில்லாம உன் அக்கா எதுக்கு இந்த வீட்டுல இருக்கா? என்ன, நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டா இந்த வீட்டுக்கும் எனக்கு எந்த ஒட்டும் இல்ல உறவு இல்லைன்னு ஆயிடுச்சா?
ஆமா உனக்கு என்னமாச்சு? நீ பாட்டுக்கு வந்த என்னையும் என் அக்காவையும் போட்டு காட்டு கத்து கத்துற.
ஆ, நீங்க செய்கிற தில்லாலங்கடி வேலையெல்லாம் தெரிஞ்சுதான் வந்தேன். இந்தா, நீங்க பண்றதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? நீ எதுக்கு இங்க இருக்க? உன் அக்காவை எதுக்கு கூப்பிட்டு வந்திருக்க? நீங்க ரெண்டு பேரும் என்ன திட்டம் போட்டிருக்கீங்கன்னு எல்லாம் தெரியும் எனக்கு. என் வீட்டுக்கு வந்து நீ நல்லவ மாதிரி பேசிட்டா நான் உன்னை அப்படியே நம்பிடுவேனா? இதா பாரு, இன்னைக்கு நேத்து பாக்கல உனைய. இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்ச நாள்ல இருந்து உன்னைய பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்கு சிரிப்ப, நீ எதுக்கு முழிப்பன்னு எல்லாம் எனக்கு தெரியும், புரியுதா?
ஓ, அப்ப அந்த அளவுக்கு போயிடுச்சு போலயே. உண்மையெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுற. என்னக்கா? ம், நம்ம யாரு என்னன்னு எல்லாம் தெரியுமாமே.
தெரிஞ்சா தெரியட்டும், அதுக்காக இப்ப என்ன? இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சுல, போய் உன் புருஷன்கிட்ட சொல்ல. உன் புருஷன்கிட்ட சொல்லி, இந்த இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களை மண்டையை அடிச்சு உடைச்சாக, நீங்க பழசலாம இருக்க காரணம் இவங்க தானே சொல்ல. என்னது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவர் மண்டையை உடைச்சீங்களா?
என்ன வாய பொளந்துகிட்டு பாக்குற?
ஏண்டா டேய், உண்மையெல்லாம் எனக்கு இப்பதானே தெரியுது. நான் வேற விஷயம்னு நினைச்சுக்கிட்டு உங்களை தப்பா எடை போட்டுட்டேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படிப்பட்ட பாவிகளா இருப்பீங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
ஏக்கா பாத்தியா, சொத்துல பங்கு கேட்க தான் இதுங்க ரெண்டும் வந்து இப்படி எல்லாம் பண்ணுதுன்னு நினைச்சோம். ஆனா இதுங்க திட்டமே வேறையா இருக்கும் போலயே. என்னக்கா இவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஏண்டா பாவி சண்டாளா, என் புருஷன் உனக்கு என்னையா பாவம் பண்ணாரு? அவர் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமா நீ இருந்திருக்க நினைக்கும் பொழுது என் மனசுலாம் பதறுது. அப்படி என்னையா நாங்க உனக்கு துரோகம் பண்ணிட்டோம்? ஒரு ரூபாய் சம்பாதிக்க யோக்கியதை இல்லைனாலும் உன்னைய ராஜா மாதிரி தானே என் புருஷன் இந்த வீட்டுல நடத்தினாரு. இதனால் வரையும் உனக்கு எந்த குறையும் வச்சது இல்லல்ல. அடே படுபாவி, நீ எப்படிப்பட்டவனா? இதுக்காக நீ யாரையும் கொல்ற அளவுக்கு கூட போவேன்னு நான் இன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏய் ஏய், என் தம்பி மேல கை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டேன் அடுத்து என்ன நடக்கும்னே தெரியாது பாத்துக்க. உன்னைய சும்மா விட மாட்டேன்டா, உன்னைய சும்மாவே விட மாட்டேன்.
ஏய் பார், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. என்ன ஒரு பொம்பளை நீ என்ன செஞ்சிருவ? என்ன
அக்கா
இருநட்ட இருடி, இவன் என்னதான் பேசுறான்னு கேக்கும். என்னடா சொன்ன? ஒரு பொம்பளை என்ன செஞ்சிருவியா? ஒரு பொம்பளை நினைச்சா என்ன வேணா செய்வாடா. நீ யாரு என்ன எப்படிப்பட்டவனு எல்லாருக்கும் உன் மூஞ்ச கிழிச்சி நான் உனக்கு என்ன பண்றேன்னு பாரு.
தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்காத. இப்பவும் சொல்றேன், நான் ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், ஆனா நீ பொம்பளை பிள்ளை வச்சிருக்க. மரியாதையா நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ. என் விஷயத்திலயோ என் அக்கா விஷயத்திலயோ நீ தலையிட்ட உன் புருஷனாவது எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த ஊருக்குள்ள போன மாதிரி நடமாடிக்கிட்டு இருக்கான். ஆனா உன்னை நான் என்ன செய்வனே தெரியாது.
ஏய் கையாற்றி முதல்ல இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கடா. கூடிய சீக்கிரத்துல உன்னையும் உன் அக்காவையும் ஓட ஓட துரத்தல நான் ராசுகுட்டிக்கு பொண்டாட்டி கிடையாது. அப்படியெல்லாம் செய்யறதுக்குள்ள நீ ஏன் மரியாதையா வீட்டை விட்டு வெளில போயிடு. ஐயோ ஐயோ, என்ன இது? அடியே அடியே, என்னடி பண்ற? அத்தை அத்தை வாங்கத்த, வந்துட்டீங்களா?
அக்கா என்னக்கா இப்படி நடிக்கிறாங்க ரெண்டு பேரும்?
இங்க பாருங்க அத்தை, மறுபடியும் வந்து தங்கச்சி என்கிட்ட சண்டை வாங்குது அத்தை.
ஆமாத்த, உங்க மயனுக்கு தலையில அடிபட்டதுக்கு காரணம் நாங்க தானே சொல்றேன். நாங்க ஏதோ சொத்துக்காக தான் உங்க மயனை அடிச்சு அவர் பழசெல்லாம் மறந்துட்டாராம். ஏய் ஏய் ஏய், உண்மைதானே? இவங்க ரெண்டு பேரையும் நம்பாதீங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களே கிடையாது. இவங்களை வீட்டுல விட்டீங்க அடுத்து நாம தான் அசிங்கப்பட்டு நிக்கணும்.
ஏன் இதெல்லாம் என்னத்த நியாயம்? நீங்களே சொல்லுங்க அத்தை. இத்தனை வருஷமா இந்த வீட்டுல இருக்கேன், அப்படி இந்த சொத்து எனக்கு வேணும்னு நான் நினைச்சேன்னா ஒரு நிமிஷம் போதுமாத்த? எதுக்கிட்ட இப்படி நான் சண்டையெல்லாம் போட்டு சொத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கணும்? அப்படி மச்சான் மண்டையை உடைச்சி அவருக்கு பழசெல்லாம் மறக்க வச்சு சொத்தை வாங்குறதுல எனக்கு என்ன இருக்கு?
நானும் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையோட தான் இங்க வந்தேன். நான் வந்து மாமா இருக்கிற நிலவரத்தை பார்த்து வேணாம்னு முடிவு பண்ணிட்டேனா இல்லையா? ஆனா இன்னைக்கு இவ வந்து ஒரு பொண்ணா என்னைய எவ்வளவு அசிங்கமா பேசுறா தெரியுமா?
இந்த வீட்டுல ஒரு மருமகனுக்கு இதுதான் மரியாதை. இந்த வார்த்தையெல்லாம் நம்ம காதுல வாங்கிட்டு இங்க இருக்கணுமாக்கா? இல்லக்கா, என்னால இருக்க முடியாது அத்தை. இப்ப சொல்றேன், இப்படி ஒரு கேள்வி இந்த பொண்ணு என்னைய பார்த்து கேட்ட பிறகு நான் இனி இங்க இருக்க மாட்டேன். இத்த, உங்க பொண்ணை உங்க வீட்டோட வச்சுக்கோங்க. எங்கேயோ போய் நான் சாவுறேன்.
டக்ளஸ் என்னடா சிவாஜி கணேசனே தோத்துருவ போல.
அடியே.
நாங்க யாரும் வேணாம்னு சொல்லிட்டு தானே போன நீ வீட்டை விட்டு. சூடு சொரணை இல்லாம இப்ப எதுக்கு என் வீட்டுல வந்து நிக்கிற? சொத்துக்கு அவரு ஆசைப்படுறாரா, நீ ஆசைப்படுறியா? நீ நம்பி என் மவனை உன் கூட அனுப்புனதுக்கு அவனுக்கு என்ன நிலைமையை உண்டாக்கி வச்சிருக்கன்னு தெரியுதா உனக்கு? சரி பாவமாச்சே பொட்டாச்சி, நாம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மூடி மூடி நான் மறைச்சு வச்சிருக்கேன். ஆனா உனக்கு எம்புட்டு கொழுப்பு, என் வீட்டு மருமவனை என் வீட்டுல நின்னுகிட்டு என்ன பேசுற நீ? அவங்க கூட சேர்ந்தவ தானே நீயும், உனக்கு மட்டும் என்ன பத்தி இருக்கும்? நாடகக்காரி தானடி நீ. நீ போய் நல்லவன் நம்பின பாரு, நீயும் இவங்களோட சேர்ந்த நாடகக்காரி நடிப்புக்காரிதான். இந்தா இவங்க கூட நீயும் கூட்டாளியோ என்னவோ, யாரு பார்த்தா யாரு போயிடி வாடி போடிங்கிற பாரு. மான மரியாதை கட்டடும், மரியாதையா வெளில போயிடு. போக தாண்டி போறேன், வெளியில போவதான் போறேன். ஆனா உங்களை சும்மா விட மாட்டேன். என்னையும் என் புருஷனையும் பிரிச்சு என் குடும்பத்தை நல குலைச்ச உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. பாக்குறேன்டி பாக்குறேன். உன்னை செய்யறது கொட்டம் அடிச்சா பாவம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாண்டி இம்புட்டு நாள் பொட்டப்புள்ள வச்சிருக்க பொட்டப்புள்ள வச்சிருக்கன்னு நினைச்சு ஓ மேல இறக்கப்பட்ட பாரு. என்னைய சொல்லணும் வார், இப்ப சொல்றேன், உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இனியே என் மவன் உன் வீடு தேடி வரமாட்டான். உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோ போ. ஏன் மருமையனை அசிங்கப்படுத்திட்டு நீ இங்க இருக்க தேவையில்லை, ஓடி வெளியே.
கிழவி கொஞ்சம் வந்து மனசாட்சியோட பேசுறியா? உன் மொவ வாழ்க்கை மட்டும் முக்கியம்னு நினைக்கிறியே. உன் மவளை மாதிரி தானே இதுவும் ஒரு பொண்ணு. இம்புட்டு நாள் தான் குடும்பத்தை கலைச்சி விட்டு நல்ல குதூகலமா இருந்தீங்க. இப்பவும் ஆனா அப்படி இருக்கீங்க. நீங்களே நல்ல நிலைமைக்கே போக மாட்டீங்க. டக்ளஸ் பாண்டியம்மா ரெண்டு பேரும் வாயில புத்து வச்சுதான் சாவிங்க பாருங்க.
வேணாண்டி வேணாம், நம்ம வாயில கூட இவங்களை பத்தி பேசக்கூடாது. இங்க பாரு கிழவி, இனி குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்ல உறவும் இல்லைன்னு ஆன பிறகு எனக்கு என் பிள்ளைகளுக்கும் சேர வேண்டிய சொத்தை நீ புரிச்சு குடு. அப்படி குடுக்கல
கொடுக்காம எங்க போயிடும்? இதுதான் ஆவணும்.
சொத்தா எங்க இருக்கு சொத்து? சொத்தும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஓடி மரியாதையா. நீ ஏன் தேவையில்ல, உன் பிள்ளைங்க எங்க இருந்து வந்தது? நிப்படி, ஆனா நீ நிப்ப அண்டு ரோட்ல பிச்சை எடுக்காத குறையா நிப்ப. அதை நான் பார்த்து ரசிப்பேன். நீ எல்லாம் நல்ல பொம்பளையா இருந்தா எங்க அப்பாவுக்கு முடியாதப்பவே வந்து அவரை பார்த்திருக்க மாட்டேன். உன் மனசுல எவ்வளவு என்ன இருக்குன்னு எனக்கு தானே தெரியும். ஆடி அடங்குற வயசுல உனக்கு எவ்வளவு ஆணவம். சீ, ஒரு பெரிய மனுஷியா இருந்து ஒரு குடும்பத்தை ஒன்னா ஒத்துமையா வழி நடத்த தெரியாம அங்கேயும் இங்கேயும் புனைச்சு விட்டுக்கிட்டு இப்படி சண்டையை முட்டி விடுறியே. உண்மை எதுன்னு தெரிஞ்சதுன்னா நீ நெஞ்சு வெடிச்சு செத்துருவ. எப்படியோ எக்கேடு கட்டு போ. உன் மொவ மொவனு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற. நான் எப்படி இப்படி கஷ்டப்படணும் அதே மாதிரி உன் மொவளும் கஷ்டப்படுவா. இப்ப தெரியும் என்னோட வலி வருத்தம். என்னடி சாப்ப விடுறியா? எனக்கு என் மவளுக்கும் சாப்ப விடுறியா? நாங்க என்ன உன்னைய மாதிரி ஒண்ணும் இல்லாதவளா? நாங்க எப்பவும் நல்லா இருப்போம் முடி. நீ தான் உன் எண்ணத்துக்கு ஒண்ணு இல்லாத போய் உன் வீட்டுல உட்காந்து கிடக்க. ஏய் வந்த வெட்டிடுவேன் பாத்துக்க உன்னைய. வாயை அடக்கி வச்சுக்க, மரியாதை கெட்டு போயிடும் மரியாதை. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடி, மான கட்டிச்சிருக்கே.
அக்கா வாக்கா, வரதட்சணை கொடுமையில இவள போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம் வாக்கா. இன்னைக்கு சாயங்காலமே உங்க மூணு பேரையும் கூண்டோட கைலாசத்துல ஏத்தல நான் நெட்ட பொண்ணு கிடையாது.